வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அட்டகாசமான விலை சரிவில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலை நிலவரப்படி மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிஞ்சிருக்கு. அது எவ்வளோ சரிஞ்சிருக்கு, என்ன சரிஞ்சிருக்குங்கிறதுலாம் வாங்க இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம். இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை தொண்ணூற்றி எட்டு ரூபாய் வந்தது. ஒரு கிராம் நமக்கு தொண்ணூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக இருக்குது. எட்டு கிராம் எழுநூற்றி எண்பத்தி நாலாக இருந்தது, எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசாவாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வெள்ளியோட விலை எப்படி இருக்குன்னா வந்து நம்மளுக்கு ஒரு கிராமுக்கு மூணு ரூபாய், எட்டு கிராமுக்கு இருபத்தி நாலு ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுகிறது. நம்மளுக்கு நூறு கிராம் ஒரு கிலோவுக்கு மூணாயிரம் ரூபாய் விலை சரிஞ்சு காணப்படுது. மேலும் இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை நம்மளுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேளை இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றா இருந்தது, ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்டு ரூபாயாக காணப்பட்டது. இன்னைக்கு அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு இரநூத்தி பதிமூணு ரூபாயும் எட்டு கிராமுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி நாலு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்படுது. இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளையில நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி அஞ்சா காணப்பட்டது, ஏழாயிரத்தி நூத்தி நாலா காணப்படுது. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி அறுபதா காணப்பட்டது, ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டா நீடிக்குது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாயும் எட்டு கிராமுக்கு ஆயிரத்து ஐநூற்றி இருபது ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் இந்த வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து நான்காயிரத்தி எழுநூற்றி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக சரிவாக இருக்காது, ஏற்றம் சரிவு இருந்தால் தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு கருத்தையும் நம்மளுக்கு இங்கே சொல்லியிருக்காங்க. இதே வேளை இந்த கருத்துக்களை வந்து மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில் தங்கத்தின் விலை அவ்வப்போது சிறு ஏற்றங்களை பெற்று வந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை உலக சந்தையில் தங்கத்தின் விலை ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நமக்கு சரிவே அதிகமாக இருக்கும் ஏற்றத்தை விட. அதே நேரத்தில் அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர்ச்சியான உயர்வு தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பாதிப்பதாக அமைந்துள்ளது. ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் அமெரிக்க டாலரின் மதிப்பு அதிரடியாக உயர்கிறதோ அப்பொழுதெல்லாம் அதற்கு மாறாக தங்கத்தின் விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் மீண்டும் நமக்கு உலக சந்தையில் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் இதுவரை நமக்கு நூற்றி இருபது டாலர் ஒரு அவுன்ஸுக்கு சரிந்து காணப்படுவது. மேலும் நமக்கு ஐம்பது டாலரிலிருந்து முன்னூற்றி இருபது டாலர் வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருத்தாக தெரிவித்துள்ளனர்.